கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்து முன்னணி சார்பாக நடக்கும் முருக பக்தர் மாநாடு சம்பந்தமாக கோர்ட்டில் வந்து பல்வேறு வாதங்கள் நடந்தது. இன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்தாங்க சார்?
இந்து முன்னணி சார்பில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு லட்சம் பேரை திரட்டி முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போகிறோம், ஆன்மீக மாநாடு அப்படின்னு அறிவித்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஆன்மீக மாநாடா அரசியல் மாநாடான்னு பார்த்தா தொடக்க விழாவிலே பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் வரார். அவர் தான் நாங்கள் அணி திரட்டல், நாங்கள் ஆட்கள் எல்லாம் நாங்கள் தான் கூப்பிட்டு வருவோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அடுத்து நாளை மறுதினம் amitshah இங்கே வரதா சொல்கிறாங்க, முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பாக அதுலேயும் பேசுகிறாங்க அப்படின்னு. இப்போ நடக்க இருக்கிறது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு. அரசியல் மாநாட்டில் பாஜகவும் இந்து முன்னணியும் சங் பரிவார அமைப்புகளும் என்ன பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். மதவெறியை தூண்டும் வகையில் தான் பேசுவாங்க. அவங்களோட ஒரே அரசியல் வந்து மதவெறி தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா thiruparankundram பிரச்சனையில் ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமலில் இருந்த போதே கச்சிராஜா எப்படி பேசினார்? இங்கே அயோத்தி போல் thiruparankundram மாறும், கோர்ட்டில் நீ வந்து அப்படி சொல்கிற அயோத்தி போல் மாறும்னா அதான் தொடக்கமே அப்படின்னு பேசினார். கோயிலுக்குள்ளே பூந்து கலவரம் பண்ணாங்க. பாரத் மாதா கி ஜெயன் bjp கொடியை வச்சு கோஷம் போட்டாங்க. அவங்க இதெல்லாம் பண்ணதை இப்போ போன பிப்ரவரி நாலில் நம்ம பார்த்தோம். ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கை இன்றைக்கி வரை எடுக்கலை. அதன் தொடர்ச்சியாக தான் அடுத்து தமிழ்நாட்டில் என்ன செய்யலாம், வடக்கில் ராமனை வச்சு அரசியல் பண்ணோம், ஆட்சியை பிடிச்சோம். தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு எந்த கடவுள் எடுக்கலாம்? இப்போ முருகன் எடுப்போம். அங்கே thiruparankundram மலையில் கீழே முருகன் கோயில் இருக்குது, சைடில் இந்த பக்கம் மேலே வந்து சிக்கந்தர் தர்கா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு மத பிரச்சனையை உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியை தான் இன்றைக்கி அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை தான் மதுரையில் அறுபடை வீடு வச்சு நாங்கள் வழிபாடு நடத்த போகிறோம் என்று வழக்கு தொடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நீதிபதி அவர்கள் இது ஜனநாயக நாடு, அவங்களுக்கே அனுமதி தர மாட்டீங்க என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். உண்மையிலே வரவேற்கத்தக்கது தான். ஆனால் இதே நீதிமன்றம் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் மத நல்லிணக்க மாநாடு நடத்துகிற போது என்ன கேட்டாங்க? எப்படி தள்ளுபடி பண்ணாங்க? தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா?
ஆமாம் சார்.
மார்ச் மாதம் போன மார்ச் மாதம். அதனால் அரங்குக்குள் நடத்த வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. அப்போ rss இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள்னால் ஒரு நீதி, மற்றவங்களுக்கு அநீதியா? நீதிமன்றம் எல்லா டைமத்தில் ஒரே மாதிரி பேசணும்ல. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்து சுதந்திரம்னு எப்பயும் கொடுன்னு சொல்லணும். ஆனால் மத நல்லிணக்க கூட்டமைப்புக்கு ஒரு நீதி, rss சங் பரிவார அமைப்புகள் வந்து அன்றைக்கி போய் கலவரம் பண்ணால் இன்றைக்கி அதை நீதிமன்றம் கேட்கணுமா இல்லையா? நீ நீதிமன்றத்தில் பிப்ரவரி நாலாம் தேதி மதியம் ரெண்டே கால் மணிக்கு உறுதிமொழி கொடுத்த, அங்கே மத வன்முறையை தூண்டுற மாதிரி பேச மாட்டேன்னு. ஆனால் கச்சிராஜா எதுக்கு அப்படி பேசினார்? அதுதான் நீங்கள் திரும்ப அதை பண்ணுவீங்க அப்படின்ற கேள்வியை நீதி புகழ் நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாடு அரசு அதை சொல்லியிருக்கணுமா இல்லையா?
அப்போ அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் அனுமதி கொடுத்துட்டு ராமர் கோயிலை இடிக்க மாட்டோம்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிட்டு போய் இடிச்சவன் தானே அவன். எந்த கோர்ட்டாவது கேட்டிருக்கா? இப்போ அவங்க இதுவரை வந்து மூன்று முறை இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் இங்கே ந இந்த மாநாட்டை நடத்துகிறாங்க. அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு உலகத்துக்கே தெரியும், அரசியல் மாநாடு. ஆனால் ஆன்மீக மாநாடு போல கருதி நீதிமன்றம் பேசுகிறதா நம்மளுக்கு வியப்பாக இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரில. சரி, அது கொடுக்கட்டும், பேசட்டும், எல்லாருக்கும் அதே அணுகுமுறையை நீதிமன்றங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் நம்ம கோரிக்கை. ரெண்டாவது, இந்த மாநாடு நடத்துகிறவங்களுக்கு நம்மளுக்கு நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருக்குது. அறுபடை வீடு வச்சு நீ எங்கள் வழிபாடு நடத்துகிற திடலில், அங்கே பூஜை செய்கிற நீ பூஜை செய்கிறோம், ஆகம விதிப்படி பூஜை செய்கிறோன்னு நீ சொல்கிற. முதல்ல முருகன் ஆகம கடவுளே கிடையாது. குறிஞ்சி நில தலைவன், சித்தர் வழிபாட்டு முறையில் உருவானதான் பழனி கோயில் எல்லாம். ஆகம கடவுள் இல்லாத ஒருவருக்கு நாங்கள் ஆகமப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற ஒன்று. ரெண்டாவது, ஆகமப்படி நீ அந்த ஆறுபடை வீடுகளில் வழிபாடு சமஸ்கிருதம் நடத்துவ தமிழ் நடத்துவியா சொல்லு. இப்போ thiruparankundram த்தில் என்ன மொழியில் நடக்குது? சமஸ்கிருதம் நடக்குது. பழனியில் என்ன நடக்குது? சமஸ்கிருதம். திருச்செந்தூரில் சமஸ்கிருதம். ஏன்னா தமிழ் கடவுளுக்கு நீ சமஸ்கிருதத்தில் பண்ணுற, இது எப்படி பண்ணுற? அப்போ இந்த கேள்விக்கு அந்த மாநாடு விடை சொல்லுமா? தமிழர்களுக்கு கடவுளாக இருக்கக்கூடியவருக்கு தமிழ் தான் தெரிஞ்சிருக்குன்னு யூகம் பண்ண முடியும். அங்கே போய் சமஸ்கிருதம் பேசுனா கடவுளுக்கும் தெரியாது, கடவுள் அந்த மொழியை சேர்ந்தவர் இல்லை, சொல்கிற ஐயருக்கும் தெரியாது, கேட்குற மக்களுக்கும் புரியாது. எதுக்குடா சமஸ்கிருதத்தில் பண்ணுறீங்க? இது யாருக்காவது தெரியுமா? இப்படி ஒரு அரசியலை, இந்த கேள்வியை என்னைக்காவது தமிழ் கடவுளுக்கு எதுக்குடா சமஸ்கிருத அர்ச்சனை? எல்லா கருவறையிலும் ஆறுபடை வீடு கருவறையில் சமஸ்கிருதம் ஒழிக்க வர்றதே முருகனுக்கு சீரமைக்கப்படுற மிகப்பெரிய அநீதி. நான் தெரியாத மொழியில் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதற்கு கோரிக்கை இந்து முன்னணி மாநாட்டில் வைக்கப்படுமா? அஞ்சு லட்சம் பேரை கூட்டுறன்றீங்களே, நயினார் நாகேந்திரன் அவர்கள், நீங்கள் தமிழ் கடவுள்னு சொல்கிறீங்க, தமிழில் அர்ச்சனை நடத்தணும் அப்படின்னு பேசுவீங்களான்னு கேட்குறோம். சொல்லுங்கள் பாப்பா, என்னைக்காவது பேசியிருக்கா bjp? என்னைக்காவது rss பேசியிருக்கா? சங் பரிவாரம் என்னைக்காவது பேசியிருக்காங்களா? மக்கள் கேளுங்க, நோட்டீஸ் கொண்டு வருவாங்கல்ல மாநாட்டுக்கு வான்னு. அப்போ அங்கே தமிழில் வழிபாடு நடத்த சொல்லி நீ போராடியான்னு கேளுங்க, பதில் சொல்லட்டும். ரெண்டாவது விஷயம், தமிழர்கள் அங்கே அர்ச்சகராக முடியுமா? இப்போ பிராமின் தவிர்த்து, பார்ப்பனர்கள் தவிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள பெரிய கோயில் எதுலேயுமே தமிழர்கள் யாருமே எந்த சாதியை சேர்ந்தவர்களும் அர்ச்சகராக முடியாது. நாங்கள் மீசையை முறுக்குற, நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறவங்களாம் அங்கே உள்ளே போனால் தீட்டுன்னு வெளியே நிறுத்துறோம். ஆகமம் வேதம் படித்து மந்திரம் படித்து தீட்சை வாங்கின யாராக இருந்தாலும் கூட அவர்கள் அங்கே உள்ளே நுழைந்து பூஜை பண்ண முடியாது அப்படின்றதான் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷமாக, ஆயிரம் வருஷமாக இதை அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு வருஷமாக இதான் நிலைமை என்பது நீடிக்குது. இதற்கு தமிழர்கள் அர்ச்சகராக முருகபக்தர் மாநாட்டில் கேள்வி எழுப்புவார்களா, தீர்மானம் நிறைவேற்றுவார்களா? அதுக்கு பதில் சொல்லணும். amitshah வரார்ல, amitshah வே பதில் சொல்லட்டும்.
amitshah வந்து பல்வேறு கட்சி விவகாரமாக பேசுறதே வரேன்னு சொல்கிறாங்களே,
அதோட இந்த விஷயம் பேசுகிறாரு அப்படின்றதான் சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு மாநாட்டை அரசியலுக்கு எப்படி பயன்படுத்துறது அதையும் சேர்த்து தான் அவங்க கொண்டு வராங்க. இந்த thiruparankundram விவாதத்தை எடுத்து இப்போ ராமர் கோயில் மாதிரி இங்கே மாற்ற முடியுமா அப்படின்றதெல்லாம் சேர்த்து ஆலோசிக்க போகிறாங்க அப்படின்றத பத்திரிகையாளர் வாயிலாக நம்மளுக்கு தெரியுது. இப்போ அப்படி வர்ற amitshah அவர் தான் சொல்லியிருக்காரு, எல்லா மொழிகளுக்கும் மூல முதலில் சமஸ்கிருதம், அதாவது சமஸ்கிருதம் தான் தமிழ் வந்துச்சு அப்படின்னு amitshah சொல்லியிருக்காரு இதற்கு முன்பாக. இன்னைக்கு கமலஹாசனுக்கு பேசின bjp amitshah ட்ட கேளுங்க, ஏன்னா சமஸ்கிருதம் தமிழ் வந்துன்னு சொல்லியிருக்கீங்களே, என்ன ஆதாரம் கொடுங்கன்னு அவங்க கட்சி தலைவர்கிட்ட கேட்கட்டும். கேட்பாங்களா, பேசுவாங்களா? இப்போ நீங்கள் என் இப்போ இதெல்லாம் இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னா, தமிழில் வழிபாடு இருக்காது, தமிழர்கள் அர்ச்சகராக முடியாது, இந்த கோரிக்கையை எப்பயுமே பேச மாட்டாங்க. சரி, முருகன் பேராவது தமிழில் இருக்கான்னு அதுவும் கிடையாது. இப்போ thiruparankundram கோயிலின் அதிகாரப்பூர்வமான பெயர் சுப்பிரமணிய சாமி. முருகன்ற பேரை எங்கே இருக்காது, அந்த தீர்ப்புகள் எங்கேயுமே முருகன்ற பேர் கிடையாது, பழனி கோயில் கிடையாது, திருச்செந்தூர் கோயில் கிடையாது, சுப்பிரமணிய சாமி தான். தமிழ் கடவுளுக்கு எப்படா சமஸ்கிருத பேர் வந்துச்சு சொல்லு? இதுக்கு எவனாவது இதுவரை பதில் சொல்லியிருக்கானா? பதில் சொல்லு இப்பயாவது. அப்போ இன்னொரு கதையை கட்டி தெய்வான வள்ளி வள்ளி தெய்வானன்னு ஒன்று கொண்டு வந்து அது முருகனும் விநாயகரும் வந்து சகோதரர்கள் அப்படின்னு ஒரு பொய் கதையை உருவாக்கி கொண்டு வந்துட்டான். அவரோட காலம் என்ன, இவரோட காலம் என்ன? இது சங்க இலக்கியத்தில் வழிபட்ட முருக வழிபாடுன்னு இருந்த ஒரு கடவுள். விநாயகர் அதுக்கு பின்னாடி ஆயிரம் வருஷம் கழித்து வந்த ஒரு கடவுள்.
அரசியலுக்காக கொண்டு வரப்பட்ட கதை.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆன்மீகத்தில் எவ்வளோ பெரிய அரசியல் நடத்துகிறாங்க பாருங்கள். இப்போ இந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது. இப்போ இவ்வளோ விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. இவர்கள் வட மாநிலத்தில் ராமன் பேரால் கலவரத்தை தூண்டி இன்றைக்கி வரை என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அது தமிழ்நாட்டில் செய்ய வராங்க. இது எந்த கட்சியும் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எதிர்க்காமல் அமைதியாக கடந்து போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற முறையில் யோசிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை வந்து உருவாக்கும். இன்னைக்கு கூட அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு கருத்தை இயல்பாக சொல்கிறார். அதாவது கிரிக்கெட்டில் ஏராளமான பேர் போய் கூடி நெரிசலில் இறக்கிறது, கோயில் விழாக்களில் போய் வந்து நெரிசலில் இறக்கிறது, இதெல்லாம் ஒரு நாகரிகமான சமூகத்துக்கு அடையாளம் கிடையாது அப்படின்னா, அது அண்ணாமலையும் bjp யும் நீங்கள் எப்படி கோயில்னு சொல்ல போச்சு அப்படின்னு கேட்டு அதையும் மத பிரச்சனையாக மாற்றுறான். நான் என்ன சொல்கிறேன், ஒரு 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 கருத்து சொன்னால் அந்த கருத்துக்கு பதில் சொல்லு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சர்ச்சுக்கு போகிறதும் கோயில்னு தான் சொல்லுவாங்க. சர்ச்சுக்கு போகிறவங்க ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், அவங்க ஃபாதர்களை சாமியார்கள் தான் சொல்லுவாங்க. அந்த மொழியில் அவர் லோக்கல் லாங்குவேஜில் சொல்கிறாரு. ஒவ்வொரு வட்டார வழக்கு மொழி இருக்குது. கன்னியாகுமரியை பொறுத்தவரை சர்ச்சுக்கு போகிறதும் கோயிலுக்கு போகிறது தான், கோயிலுக்கு போகிறதும் கோயிலுக்கு போகிறது தான். அதனால் அது அந்த ஊர் மொழியில் அவர் பேசுகிறாரு. இதை மத பிரச்சனையாக மாற்றினா என்ன அர்த்தம்? நீ இப்போ இவ்வளோ பேர் செத்துருக்குறாங்கல்ல, இப்போ ஒரு கடந்த இருபது வருஷத்தில் ஒரு மூவாயிரம் பேர் நெரிசலை சிக்கி செத்துருக்குறாங்க. அதில் எழுபத்தொம்போது சதவீதம் பேர் கோயில் திருவிழா, ஆன்மீக விழா. கும்பமேளாவில் செத்தாங்களா இல்லையா? இங்கே மகாமகத்தில் செத்தாங்களா இல்லையா? அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போலே பாபான்னு ஒரு போலி சாமியார், அந்தாலும் ஒரு ரெண்டரை லட்சம் பேரை கூட்டி அங்கே பார்த்தா வந்து அவர் எந்திரிச்ச இடத்துல அவர் காலடி மண் எடுக்க இவங்கெல்லாம் ஓடினாங்க. அதில் அவனை அடித்து விரட்டி பிரச்சனையாகி நூற்றி இருபத்தி ஓர் அங்கே இருபத்தோரு பேர் கொல்லப்பட்டார்கள். எதுக்காக நடவடிக்கை இருந்திருக்கா? இப்போ கிரிக்கெட் இன்றைக்கி வந்து அது விளையாட்டாக இருக்கா இல்லை அது வணிகமாக இருக்கா சொல்லுங்கள்? லாப நோக்கில் உள்ள வணிகமாக தான் இருக்குது. எல்லாம் ஏழை விடுறான், ஏழை விட்டு எடுத்து ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிறான். மிகப்பெரிய பணம் கொளிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதை தாண்டி இன்னொரு மிகப்பெரிய சூதாட்டம் நடக்குது. கிரிக்கெட்டை மையப்படுத்தி பல லட்சம் கோடிக்கு சூதாட்டம் நடக்குது.
ஆன்லைன்லேயே ரொம்ப இருக்குங்க சார்.
ஆன்லைன் சூதாட்டம் தான். ஆன்லைன் சூதாட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் நடக்குது. அந்த கம்பெனிக்காரர் தான் இங்கே ஸ்பான்சர் பண்ணுறான். அந்த சூதாட்ட கம்பெனியை சேர்ந்தவர்கள் தான் இங்கே ஸ்பான்சரும் பண்ணுறாங்க. இப்போ இப்படி இப்படியான விஷயங்கள் இந்த சமூகத்தில் விவாதிக்கப்படணுமா இல்லையா? இளைஞர்கள் கிரிக்கெட் மோகத்துக்கு பலியாகிறது, கிரிக்கெட்டை போதையாக வந்து மாற்றுறது, மதத்தை போதையாக மாற்றுறது, ஆன்மீகத்தை போதையாக மாற்றுறது, சினிமா போதையில் போகிறது. இப்போ ஹைதராபாத்தில் புஷ்பா டூ பட விழாவில் படம் பார்க்க போகும்போது அல்லு அர்ஜுனா போகும்போது அங்கே நெரிசலில் இறந்தாங்க. இப்போ இதெல்லாம் இன்றைக்கி போதையாக மாதிரி பலரோட வாழ்க்கையை வந்து அழிச்சிருக்குது. இப்போ இந்த விஷயத்தை நீ பேசணுமா பேசக்கூடாதா? இதுக்கு என்ன தீர்வு சொல்கிறாங்க? முக்கியமாக இப்படி போய் சாகிறதுக்கு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சாகுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து படிப்பறிவு குறைவு, பகுத்தறிவு குறைவு. பகுத்தறிவு வேறு, ஆன்மீக வேறு. இது கூட புரியாமல் பகுத்தறிவுன்னு பேசினாலே ஏதோ ஆன்மீகத்துக்கு எதிர் போல. பகுத்தறிவுனா அறிவை பயன்படுத்தி வாழ்கிறதான் பகுத்தறிவு. அப்போ அறிவை பயன்படுத்தி இவ்வளோ கூட்டத்தில் போனால் நம்ம மாட்டிக்கிறோமே அப்படின்னு போக மாட்டான். விவரமானவன் போவானா? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போவாரா? அவங்க குடும்பத்தில் யாராவது விடுவாங்களா? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ ஹைகோர்ட் ஜட்ஜ் ஃபேமிலிலேருந்து யாராலும் போவாங்களா? அவங்கெல்லாம் அறிவை பகுத்தறிவை பயன்படுத்தி இங்கே போய் மாட்டிக்கிறோம், வேணாம், இந்த ஆன்மீக விழாவில் அந்த சாமி பாபா காலில் விழுந்து அதை மண் எடுக்கிறனால ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவங்க பாது போனால் கூட பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த அறிவு அவங்களுக்கு இருக்கும். ஆனால் இது மாதிரி அறியாமை வறுமையில் இருக்கிற மக்கள் தான் அப்படி போய் சாகுறாங்க. அந்த சாவு குறித்து இந்த சமூகம் விவாதித்து பிரச்சனையை தீர்க்கணும்னா அதையும் மதமாக்குறான். இப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் இவங்க நுட்பமாக மத பிரச்சனையாக மாற்றுவதற்கான வேலையை செய்கிறார்கள். இதையெல்லாம் நீதிமன்றம் கேட்கறதில்ல, அரசாங்கம் கேட்கறதில்ல. அதனால் மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போகிறோம். மதுரை மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நாங்கள் ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த சங் பரிவார் கூட்டத்தை அம்பலப்படுத்தி முருகன் மாநாடு ஆன்மீக மாநாடுல அரசியல் மாநாடு என்பதை மக்களுக்கு உணர்த்தும் விதமாக நாங்கள் பேச இருக்கிறோம். அதற்கு பிறகு ஜூன் இருபத்தொம்போதில் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம். இந்த கோரிக்கையை வச்சு, தமிழில் அர்ச்சனை என்ற கோரிக்கையை வச்சு இடையில் போராட்டமும் நாங்கள் நடத்துவோம். பக்தர்களே போராட்டம் நடத்துங்கன்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த மாநாடு நடக்கிற போது தமிழ்நாடு அரசு நீங்கள் அறிவிங்க, நீ அங்கே சமஸ்கிருதத்தில் வழிபாடு கிடையாது, தமிழில் தான் வழிபாடு நடத்துவோம் தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டியதானே? யார் தடுத்தா? சேகர் பாபு இது சங்கி மாநாடு அதெல்லாம் பேசுகிறாருல, அப்போ தமிழுக்கு அவர் என்ன செஞ்சார்? மூவாயிரம் குடமுழுக்கு பண்ணணும்னு பேசுகிறாரு. எத்தனை தமிழில் பண்ணாருன்றான் கேள்வி. எத்தனை தமிழில் தமிழில் பண்ணுறதுக்கே போராட வேண்டியிருக்கு. ஏன்னா பார்ப்பனோட செல்வாக்கு அந்த அளவுக்கு இருக்குது, பண்ண முடியாத நிலைமை தான் இருக்குது. அனைத்து ஜாதி அர்ச்சகராகன்னு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, போட முடியுதா? இதான் நிலைமை. முருகன் பேரை சுப்பிரமணியன்றதை மாற்றிடுவீங்களா? சேகர் பாபு மாற்றுவாரா? இப்போ அந்த அடிப்படையான கேள்விகள், தமிழர்களோட வாழ்க்கை, வாழ்க்கை நலன், மதுரையோட வளர்ச்சி, இதுக்கெல்லாம் ஒன்றும் பேசாமல் ஒரு மதக்கலவரத்தை தூண்டுறதுக்காக தேர்தலை மையப்படுத்தி இங்கே ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்படுகிறது. அதை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவோம், மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அது அது வந்து ஆன்மீக மாநாடு அல்ல, சங்கியலின் மதவெறி மாநாடு என்பதால் தமிழ்நாட்டு மக்கள், மதுரை மக்கள் அதை புறக்கணிக்க வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.